அன்புக்குரியவர்களே, காலை 10:30 மணிக்கே வெளியே தலைகாட்ட முடியாத அளவுக்கு வெயில் பொளந்து எடுக்குது. ஏன் இப்படி சூரியன் பண்ணுறாரு, அக்னி நட்சத்திரம் ஏன் இந்த பாடா படுத்துதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு கதை ஞாபகம் வந்தது, இதுக்கு பொருத்தமாக இருந்து. கதையை பார்க்கலாமா? ஒரு முறை கடவுள் என்ன பண்ணாருங்க, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்தார். அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு உலகம்னு பேர் வச்சார். வாட்ஸ்அப் குரூப்பில் மெம்பர்ஸ் வேணும் இல்லைங்களா? முதல்ல பூமியை அதில் மெம்பராக சேர்த்தார். ரெண்டாவது வானத்தை ரெண்டாவது மெம்பராக சேர்த்தார். மூணாவதாக அந்த வானத்தோடு சேர்த்து சூரியனை மெம்பராக சேர்த்தாருங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கடல், மழை, ஆறு, குளம், ஏரி இவங்கெல்லாம் மெம்பராக சேர்த்தார். இதோட தொடர்ச்சியாக இந்த எல்லா வகையான மரம், செடி, கொடி, விலங்குகள், எல்லா வகையான பிராணிகள் இவை எல்லாத்தையும் அடுத்ததாக மெம்பராக சேர்த்துட்டாருங்க. கடைசியாக கடவுள் நம்ம ஆள், அதாங்க மனுஷன், அவனை கொண்டாந்து மெம்பராக சேர்த்துட்டார். இவனுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்த உடனே கடவுளுக்கு, சரி இவனே இந்த குரூப்புக்கு அட்மினாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனை குரூப்புக்கு அட்மினாக போட்டுட்டு இவர் லெஃப்ட் ஆகிட்டார். மனுஷன் வந்தாங்க, கொஞ்ச நாள் ஒழுங்காக தான் பார்த்தான் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஒரு கொடுமையான குணம் ஒன்று இருக்குது, சுயநலம். இந்த சுயநலம் அப்படிங்கிற கொம்பு அவனுக்கு முளைச்சது. முளைச்ச உடனே என்ன பண்ணான், ஃபஸ்ட்டு மழையை ரிமூவ் பண்ணிட்டான். அடுத்தது ஆறு, குளம், ஏரி இதை ரிமூவ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இந்த மரம், செடி, கொடி இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டான். பண்ணிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, shopping mall, apartment, factories, industries இவங்க எல்லாரையும் புது மெம்பராக சேர்த்துட்டான். இப்படியே கொஞ்ச நாள் ஓடிச்சுங்க. மழை இருக்கு இல்லைங்களா, நேராக மனுஷங்கிட்ட வந்தது. நீ என்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் டெலீட் பண்ணிட்ட குரூப்ல இருந்து, என்னுடைய நண்பர்கள் யாரும் இல்லாத குரூப்பில் நான் இருக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு மழை குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆயிடுச்சு. மழை குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆன உடனே என்ன ஆகும்? சூரியன் மட்டும்தான் இருக்கிறார். சூரியன் ஆனால் மனுஷங்கிட்ட வந்தார். இந்த வர்றா, நீ வந்து எல்லாரையும் குரூப்பை விட்டு ரிமூவ் பண்ணிட்ட, ஆனால் நான் லெஃப்ட் ஆக மாட்டேன்டா, உன் கூடயே இருந்து உன் கூடயே இருந்து உன்னை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தது. இப்போ இருக்குது, நமக்கு உடம்பெல்லாம் எரியுது. இதாங்க அக்னி நட்சத்திரம். நன்றி.